ஒரு நாளுக்கான சரக்கு தான் இருக்கு. இதுக்கு மேல இவர் இந்த ஷோல தாங்க மாட்டாரு. பண்றதுக்கு எதுவுமே இல்ல.
திவாகரன் தான் ஓட் பண்ணுவேன். தனித்துவமா நான் போய் ஒரு கேமராக்கு தான் பண்ணுவேன். மக்களோட.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9 உடைய முதல் ப்ரமோ வெளியே விட்டுருக்காங்க. முதல் நாளே வந்துட்டு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் டு ஃபேஸ் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட வைக்கணும் இல்லையா, அதுக்கான டாஸ்க் தான் இது. ஒரு நாள் கூத்து அப்படின்ற ஒரு டாஸ்க் தான். இதன்படி பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இவ்வளவுதான் சரக்கு இருக்கு, இதை வச்சு இவரால் ஒரு நாள் மட்டும்தான் வந்துட்டு சேவ் பண்ண முடியும், அதுக்கப்புறம் வேஸ்ட் எதுவுமே இருக்காது அப்படின்னு ஒரு கண்டஸ்டன்ட் இன்னொரு கண்டஸ்டண்ட்டை பார்த்து வந்துட்டு ஒரு பேட்சை கொடுக்கணும். ஸோ இதன்படி ஒவ்வொருத்தரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல பிரவீன் மட்டும் கரெக்டாக கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அதான் சீரியல் நடிகர் பிரவீன் இருக்கார்ல அவர், அதாவது இவர்கிட்ட இவ்வளவுதாங்க சரக்கு இருக்கு, அவர் வந்துட்டு எல்லாத்தையுமே கேமரா பார்த்து தான் பண்ணுவார், மக்கள் கிட்டலாம் வந்துட்டு பழகவே மாட்டாரு, அதை பத்தி அவருக்கு கவலையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த பேட்சை கொடுக்குறாரு. நம்மளுடைய வாட்டர்மெலன் திவாகர் அவர்களுமே வந்துட்டு அதை வாங்கிக்கிறாரு. இதுதான் வந்துட்டு முதல் ப்ரோமோவாக வெளியே வந்திருக்கு. ஸோ முதல் நாளே வந்துட்டு சண்டைக்கான அடித்தளத்தை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். ஸோ இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.